My Naren ஃபுட்ஸில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, my Naren ஃபுட்ஸோட ஹெர்பல் வாஷ் பவுடர் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஹெர்பல் வாஷ் பவுடர் வந்து நம்மளுடைய லாங் பெண்டிங் வீடியோங்க. இன்றைக்கி சொல்லிடலான்னு சொல்லி கஸ்டமருக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்மளோட சேக்காய் பொடி பற்றி பார்த்துடலாம் வாங்க ஒரு கிளான்ஸு. கஸ்டமர் கேட்டதுனால நம்ம எப்படி இருக்குது, என்ன என்ன மெத்தடில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். நம்மளோட பொடி பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. நம்மளோடது ப்ளைன் பொடியாக தான் இருக்கும். நம்மளோட ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடரில் கிட்டத்தட்ட தேர்ட்டி ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணி தான் நம்மளோட சீக்காய் பொடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம அதில் இப்போது ஒரு இதிலிருந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இப் அதாவது நான் மூணு ஸ்பூன் எதுக்கு எடுத்திருக்கேன்னா, நம்மளுக்கு நம்ம மீடியம் ஹேருக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவு போதுமானதாக இருக்குங்க. உங்கள்கிட்ட அரிசி கழிச்ச தண்ணி இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் போதும், வெறும் ப்ளைன் வாட்டரே போதுமான அளவு இருக்குங்க. அரிசி கழிஞ்ச தண்ணி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்டாகவும் இருக்கும். அப்படி இல்லைனாலும் நான் வந்து ப்ளைன் வாட்டரை யூஸ் பண்ணி தான் பண்ணுவேங்க, ரெகுலர் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் ப்ளைன் வாட்டரே போதுமான அளவு தான். எதுவுமே நம்ம அப்படி ஸ்பெஷலாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதில் தேர்ட்டி ப்ளஸ் ஹெர்ப்ஸ் இருக்கிறனால நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இல்லை என்கிட்ட அரிசி கழிஞ்ச தண்ணி எனக்கு இருக்குது, வீட்டில் இருக்குது, நான் யூஸ் பண்ணலாமான்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். கேர்டு யூஸ் பண்ணலான்னாலும் கேர்டு யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே தயிர் யூஸ் பண்ணி பண்ணலாங்க. நிறைய கஸ்டமர் வந்து நம்ம கேள்வி கேட்டுகிட்டே இருந்ததுனால தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு வீடியோஸாகவே இதை எடுத்து போட்டுடலான்னு சொல்லி நம்மளுடைய my naren ஃபுட்ஸோட சேக்காய் பவுடர் வந்து நான் எப்படி பேஸ்ட் பண்ணுறது, எவ்வளோ ஸ்பூன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற சொல்லி இந்த இந்த ரீல்ஸு உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு பண்ணி காமிக்கிறேங்க. இது ரொம்ப லாங் பெண்டிங் ரீலுங்க, பண்ணவே முடியல, டைம் இல்லாதனால பண்ண முடியல. கொஞ்சம் பிஸி ஒர்க்குங்க, ஆர்டர்ஸ்லாம் ஹெவியாக இருக்கிறனால. இப்போ சரின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணி காமிச்சிடலாம்னு சொல்லி my naren ஃபுட்டோட herbal hair wash powder வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லி செய்முறை வந்து உங்களுக்கு பண்ணி காமிச்சிட்ருக்கேங்க. இது வந்து உங்களுக்கு நுர வருமானா கட்டாயம் நுர வராது. மை நரேனோட ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடரில் நுரையே வராதுங்க, நிச்சயமாக நுர வராது. நாங்கள் நுர வரக்காக எதுவுமே யூஸ் பண்ணுறதே இல்லை, எந்த கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணுறதில்ல, எந்த ஒரு கலர்ஸும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கட்டாயம் நுர வராது. யூஸ் பண்ண நம்ம மைனரேனோட ஹேர் வாஷ் பவுடர் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு நுர வருதா வராதானுங்கிறது நம்மளுக்கு தெரியுங்க. கண்டிப்பாக நான் எவ்வளோ தேய்ச்சிங்கனாலும் நுர கண்டிப்பாக வராதுங்க. இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னா, ப்ளைன் பவுடராக தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பவுடராக தான் இருக்குது. அதனால் இந்த நெரு நெருன்னு ஒரு மாதிரி பரு பருன்னெல்லாம் இருக்காதுங்க. நல்ல ப்ளைன் பவுடராக தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயில் ஆடு டேண்ட்ரஃப் ரெண்டுக்குமே இவ்வளோ கிளியர் பண்ணி கொடுக்குங்க. நீங்கள் நல்லா நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு தலையில் பேக் போட்டுட்டு நீங்கள் தண்ணி தெளிச்சு தெளித்து ஹேர் வாஷ் பண்ணிங்கனாவே போதுமான நல்லா கண்டிஷனராகவும் இருக்கும். முடி நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கி சைனிங்காகவும் இருக்குங்க. ப்ளஸ் வந்து ஆயிலையும் எடுத்துருங்க, டேண்ட்ரஃபையும் ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. நீங்கள் my naren ஃபுட்ஸை தேவைப்படுறவங்க, my naren ஃபுட்ஸில் herbal hair wash powder தேவைப்படுறவங்க hair வாஷ்க்காக தாராளமாக வாங்கிக்கலாங்க. யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ்க்காக தான் இந்த ரிவ்யூஸ் பண்ணி காமிங்கன்னு சொன்னதுனால தான் இந்த வீடியோஸ் எடுத்து போடுறேங்க. நான் இருக்கிற பிஸி ஷெட்யூல்லையுமே இந்த வீடியோ எடுத்து போடுறதுக்கு ரீசன் வந்து இதுதாங்க. நீங்கள் பண்ணி காமிங்க பண்ணி காமிங்க அப்படிங்கிறதுனால நான் என்ன இருக்கோ அதை உண்மையாக அப்படியே எப்படி இருக்கோ நம்மளோட ப்ளைன் பவுடருங்க. இது நம்ம ஒரு மீடியம் ஹேருக்கு வந்து ஒரு த்ரீ ஸ்பூன் எடுத்தாவே போதுமான அளவுங்க. எடுத்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ten to fifty minutes or half an hour உங்களுக்கு டைம் இருந்தாலும் விட் ரெஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் தண்ணி தெளித்து ஹேர் வாஷ் பண்ணாலே நீட்டாக உங்களுக்கு ரிமூவ் ஆயிருங்க. ஆயிலும் போயிடும், டேண்ட்ரஃபும் போயிருங்க. தேவைப்படுறவங்க nine seven nine double zero five four eight six எயிட்டுக்கு my நரேனோட herbal hair wash powder நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, தேங்க்யூங்க.